அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என்ன அண்ணன் பின்னாடி ஒரே வயல், வயலெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நிற்கிறாரு. வேத்து பூத்து ஒரே வேத்து ஒழுகிட்டு இருக்குது. அத்தனை வெயிலுங்க. ஆனால் வெயில்னா கொஞ்சம் கடும் வெயில்னு வச்சுக்கங்களேன். அப்போ எந்த ஏரியாவில் இருக்கிறோம், அது இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க,
God's own country.
God's own country. அங்கே இருக்கிறோம் அப்படின்னா எங்கேங்க? கேரளமானு ஈ ஸ்டேட்டு கேரளமானு. இவிட வந்து எதுக்கு வந்து சிட்டு உடன் வந்து எதுக்கு சிட்டு? ஒரு சிட்டு ரெண்டு சிட்டெல்லாம் கிடையாதுங்க. எத்தனை சிட்டு தெரியுங்களா இருக்குது? தங்க காமிச்சிடலாமா? எத்தனை சிட்டு இருக்குது? முதல்ல நம்ம சிட்டு இருந்து காமிச்சிடலாமா? ஓகே, முதல்ல நம்ம சிட்டை காமி பாருங்க. டிஎம்எஃப் நம்ம சிட்டிலிருந்து பின்னாடி பார்த்துங்க. அப்படியே எந்த அளவுக்கு ஜூம் பண்ணி காமிக்க முடியும் அந்த அளவுக்கு ஜூம். ஆக்சுவலாக கொஞ்சம் வண்டி தான் காமிக்க முடியுங்க. ஏன்னா இங்கேருந்து கிட்டத்தட்டங்க ஒன்றரை கிலோமீட்டருக்கு நிற்கிதுங்க. ஒன்றரை கிலோமீட்டர் அத்தனை சிட்டு. இது இத்தனை சிட்டுங்க, நூற்றுக்கணக்கான வண்டிங்க. ஒன்று ரெண்டு இல்லைங்க, நூற்றுக்கணக்கான வண்டி நிற்கிது. இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டப் ஒன்று வச்சுருந்தாங்க. பாபுன்னு சொல்லி ஒருத்தர் இங்கே இருக்கிறாரு திருச்சூரில். அவர் வந்து இன்வைட் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி வந்து வாங்க அப்படின்னு. அப்புறம் நம்மளுடைய டிஎம்எஃப் ஒருத்தர் இருக்கிறாரு, கனகு காணி முத்துன்னு சொல்லி. அவர் நம்ம டிஎம்எஃப் ரொம்ப நாளாகவே. நீங்கள் அந்த போலோ வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், வெள்ளை கலர் அந்த ரீஸ்டோரேஷன் பண்ண வீடியோ போலோ, அந்த அந்த வண்டி தானுங்க. அவர் தான் கனகு. அவர் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இவங்க வந்து எப்படி செப்பரேட்டாக நிறுத்தியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாடல் உங்களுக்கு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு,
S S
ஆமாம் உங்களுக்கு எஸ்எஸ்ஐடி, அதுக்கப்புறம் டைப் டூங்க, நம்மளது டைப் த்ரீ, அதுக்கப்புறம் டைப் ஃபோர் அப்படி நிறுத்தியிருக்கிறாங்க தனித்தனியாக. அப்படி லைன் வரையும் நிறுத்திருக்காங்க. நூற்றுக்கணக்கான சிட்டு. எத்தனை சிட்டு இன்னும் எண்ணில் எண்ணிட்டு உங்களுக்கு நான் அந்த வீடியோ அப்படியே ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். காலை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளி குளித்து கிளம்பி ஆறு மணிக்கு நானும் ரித்திக்கு என்னோடய ஃப்ரெண்டுங்க எல்லோரும் கிளம்பி வந்தோம். எப்படியெல்லாம் அல்ட்ரு, என்னென்ன சிட்டு அப்படிங்கிறது, சிட்டில் எப்படியெல்லாம் வச்சுருக்காங்க தெரியுங்களா? நம்ம தான் இப்போ நம்ம வந்து ஒரிஜினாலிட்டியே வச்சுருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஆல்ட்ரேஷன் பண்ண வேலைகள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா. முடிஞ்ச வரைக்கும் வண்டிகள், டிஃப்ரெண்ட்டான வண்டிகள் மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேனுங்க. இப்போ வந்து என்னென்னா, வண்டி வந்து ஒரு ஸ்கூல் கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த கிரவுண்டுக்கு முன்னாடியே இங்கே நிறுத்திட்டாங்க. இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நினைக்கிறேங்க. அப்படியே இங்கேருந்து லைனாக போய் அந்த கிரவுண்டுக்கு போய் எல்லாம் அசம்பிள் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அப்படியே நான் காமிக்கிறேனுங்க. வாங்க போகலாம். வண்டி மூவ் ஆயிடுச்சுங்க. எல்லா வண்டியும் மூவ் ஆகுது. தெரியுதுங்களா உங்களுக்கு? எந்தளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. அங்கே பாருங்க, எல்லா வண்டியும் போயிட்டுருக்கு பாருங்க. இருங்க, அப்படியே ரைட் வந்துட்டு போய்க்கிறேன் மறுபடியும். எல்லா வண்டியிலும் ஒரு வெள்ளை கொடி கொடுத்தாங்க, அதை அப்படியே மேலே கட்டி விட்ருக்குறோம். நம்மளுக்கு முன்னாடி K L zero nine D six double three six போயிட்டுருக்குது. ஆனால் ஒவ்வொரு வண்டி என்ன ஆல்ட்ருங்கிறீங்க. அடேங்க அப்பா, அலாய் வீலெல்லாம் வண்டி விட உடச்சிட்டு வெளியே நிற்கிது. கலரு சில கலரில் அங்கே ப்ளூவு. அப்புறம் நம்ம டிஎம்எஃப்ல இன்னொருத்தர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறாருங்க. அவர் வண்டி மாடல் வந்து எண்பத்தி ஒம்பது கடைசி தொண்ணூறு, அந்த டிஎன் தேர்ட்டி செவன் வந்த புதுசுங்க கோயம்புத்தூரில். அந்த டபுள் டிஜிட் அந்த கம்ப்யூட்டர் நம்பர் வந்த புதுசு. டிஎன் தேர்ட்டி செவன் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வண்டி நம்பருங்க. பிஸ்கட் கலரு. இன்னும் அவ்வளோ சூப்பராக வச்சுருக்கிறாருங்க வண்டி. வேறு லெவல், வேறு லெவல். எல்லோரும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க ரோட்டில். வாருங்க அப்பா, நூற்றுக்கணக்கான வண்டி. எத்தனை வண்டின்னு எண்ணி உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். நூறு சிட்டுக்குருவிக்கு மேலே இருக்குங்க எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு. நூறுக்கு மேலே இருக்குமா தங்கா?
இருக்குங்க.
அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தீங்கல்ல.
நூத்தி இருபதுன்னு சொன்னாங்க. இன்னும் நெறைய பேர் வரலைங்களாமா.
ஓ, நூற்றி இருபதுன்னு சொன்னாங்க. இன்னும் நிறைய பேர் வரணும்.
On the way.
On the வே. எல்லாம் வரட்டும். அங்கே வருங்க எப்படி போகுதுன்னு. அழகு அழகு அழகு, அடிபொலி.
அடிபொலியான
அந்த மாதிரி கேரளா பாஷையில் சொல்கிற மாதிரிங்க அப்படியே போயிட்டுருக்குறோம் மெதுவாக.
அடிபொலியான
இனி அங்கே போயிட்டு இந்த ஸ்கூல் கிரவுண்டில் வந்து இனி வண்டி எல்லா வண்டியும் பார்க்குங்க. இங்கே என்ன ரயில்வே கேட்டாக தெரியுது. ஸ்பீடு பிரேக்கரா? Okay okay okay.
Railway கேட்டு மாதிரி ரயில்வே கேட்டு மாதிரி
ஆ, ரயில்வே கேட்டு தான், ரயில்வே கேட்டு தான், ரயில்வே கேட் தான் போட்டிருக்குறாங்க.
இப்படி கொஞ்சம் இப்படி வா. இப்படி வந்தால் உனக்கு ஏறுறது ஒரு ஆ அந்த வீடியோ
ஒவ்வொரு வண்டியை ஒவ்வொரு வண்டியே இப்போ தான் போகுது.
ஆ
ஆ, அந்த வண்டி தான், அந்த சாண்டல் கலர் வண்டி தான் உங்களுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு, டிஎன் தேர்ட்டி செவன் ஐம்பது ஐம்பத்தஞ்சு.
மேட் ஃபினிஷு
அந்த வண்டி ஒரிஜினல் பெயிண்ட் எப்படி தான் சாண்டல் கலர் வந்து
சப்பு சப் சப்வூஃபர் இந்த கலர் தான் ரா நம்ம ராஜா வச்சுருந்தா
ஓப்பன் அந்த colour. Ah, correct correct. Seven four seven Raj நம் நண்பர் வச்சுருந்தார்.
seven four seven mister Yuvaraj.
அடே எங்கள் அப்பா. சரிங்க, நான் உங்களுக்கு அங்கே போயிட்டுங்க. அப்படியே வண்டி மெதுவாக போயிட்டுருக்குது.
இப்படி போய் எடு.
எனக்கு ரித்திக்கு வேறு ட்ரோன் ஷாட் எடுக்கணும், ஆன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால் ஆன் பண்ணி முடிச்சுட்டுங்க உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டினியூ பண்ணுறேன். அங்கே பார்த்தீங்களா எங்கேருந்து தெரியுதுன்னு அப்படியே மூவ் ஆகுது. அப்படியே மூவ் ஆகி இங்கே பாருங்க, ஓகே, வண்டி மூவ் ஆகுது. நான் உங்களுக்கு அப்புறமேல் கண்டினியூ பண்ணுறேனுங்க. அப்படியே வந்து வந்து ஒரு ஸ்கூல் கிரவுண்டு கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. அப்படியே ஸ்கூல் கிரவுண்டு கூட்டிகிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் லைன் கட்டி நிற்க வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லா வண்டியும் லைன் கட்டிகிட்டு இருக்குது. இப்போ தான் ஒரு ரவுண்டு. ஆனால் நிறைய வண்டிக்கு பேக் வைப்பர் மாட்டிக்கிறாங்க கேரளாவில். Defogger, back wiper, side skirt, alloy wheel. இந்த வண்டி முன்னாடி போகிற வண்டி பச்சை வண்டி அலாய் வீலு தெரியாது. இதை அப்படியே பார்த்துட்டு இங்கே பாருங்க, புறா மாருதிக்கு ஒரு மாயம்தான். அந்த அலாய் வீல் நம்ம இந்த ஸ்விஃப்ட்டுக்கு போட்ட alloy wheel zero three one zero three one ஹெச்ஆர்எஸில் அந்த வண்டி.
ஆக்சுவலி பிளாட்டி மாடல்.
இது வந்து பிளாட்டி சைட் ஸ்கர்ட்டு, பேக் பம்பரு. தான் இங்கே ஒரு வண்டி வருது கிரே கலர். அடேங்க அப்பா, ஒவ்வொரு வண்டியும் பார்க்க பார்க்க அழகு. அடேங்கப்பா, அந்த நேவி வண்டி வந்துருச்சு. நேவி வண்டி நேவி வண்டி நேவி வண்டி நேவி வண்டி வருது பாருங்க. என்ன அழகு, என்ன அழகு இந்த கலர். அப்பா பாரு, செம்ம சூப்பர். ரெண்டு வண்டி அழகு, பின்னாடி வர ரெண்டும் பாருங்க என்ன அழகுன்னு கலரு.
அது இதோட தூக்கி.
ஆமாம், ரெட்டு ரெட்டு செமையாக இருக்குது. அழகு அழகு அழகு. அந்த பார்க்கிங் போடுறாங்க ஒரு அழகாக வரிசையாக.
ம்
ஒவ்வொரு பக்கம் வரிசை வரிசையாக அழகாக போடுறாங்க. பார்த்துங்க சிட்டுவுடைய மகிமை பாருங்க. தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு வண்டி வந்திருக்குது.
கேரளாக்காரே ஒரு
டிஎன்ல என்ன ரெண்டு. எல்லா வண்டியும் போட்டாச்சு. இதே ஒரு வண்டி வந்துட்டு இருக்குது பாருங்க, நம்ம கணக்கு வண்டி. நம்ம வண்டியெல்லாம் போட்டாச்சு. இப்போ தான் கிழக்கையும் மேக்கையும் திருப்பி போட்டிருக்கிறார். சாமியோ, உங்களை பற்றி பேசுனீங்கன்னா தூக்கம் வராது எங்களுக்கு. சிட்டுக்கு நிறுத்தியாச்சுங்க. எத்தனை சிட்டுக்கு நடுவில் இந்த சிட்டு, எத்தனை சிட்டுக்கு நடுவில் இந்த சிட்டு. அப்படியே காமிக்கிறேன் பாரு. இந்த பக்கம் ஃபுல்லாயிருச்சுங்களா? இதுதான் எஸ்எஸ்ஐடி ஃபஸ்ட்டு மாடல். எத்தனை வண்டி நிற்கிதுன்னு பாருங்க இதில். அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு வரணுங்க. காமிக்கிற எஸ்எஸ்ஐடி இதுதான் ஓப்பன் டோமு. சைலன்சர்லாம் ஓப்பன் டோம் பண்ணிக்கிறாங்க. மேட்டு பாருங்க உள்ளுக்குள்ளையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு. ஓல்டு மங்க் பேர் வருங்க, நல்ல பேர் வச்சுருக்குறாங்க, ஓல்டு மங்க். பாருங்க என்ன ஒரிஜினாலிட்டி. செகண்ட் வண்டி இது எல்லாமே எஸ்எஸ்ஐடி. இது ஃபுல்லாகவே ஓல்டு மாடல்.
இத்தனை வண்டி ஓல்டு மாடல் வந்திருக்குது. அப்புறம் டைப் ஒன்று, டைப் டூவு. அங்கே பாரு, இந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே ரவுண்டு கட்டுறாங்க. அப்படியே ரவுண்டு. அது மலையாளத்தில் எழுதி இருக்குதுங்க நிறைய, நம்மளுக்கு ஒன்றும் தெரியலிங்க. ஏதாவது இங்கிலீஷில் இங்கிலீஷில் எழுதியிருந்தால் தெரியும். நிறைய விஷயம் எழுதிருக்குது. அலைவில் பாருங்க, ஒவ்வொரு வண்டி என்னம்மா ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க. இந்த இந்த ரெட்டு, இந்த ஒயிட்டு, மூணு பீம் சில்வருங்க, இந்த ஒயிட்டு, இங்கே பாருங்க இந்த க்ரீனு, செம்ம கலர் க்ரீனு. இந்த சில்வர் வரும், இந்த சில்வரு, இந்த க்ரீனு, மூட் மேக்கர் பேர் வரும் டிஃப்ரெண்ட்டாக. அதுக்கப்புறம் இங்கே வேறு சில்வரு, பூரா அலாய்வில் செமைய வெளியே நிற்கிது. இந்த ப்ளூ கலர் வரும்போது உங்களுக்கு நான் காமிச்சிடலாங்க அந்த வண்டி. சரிங்க, உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. எங்கே வந்திருக்குது, ஏது வந்திருக்குது அப்படின்னு, எங்கே இருக்கிறோம், இந்த இடத்து பேர், இதெல்லாம் ஒன்றும் தெரியல. என்னது வளஞ்செரியா, என்ன ஊருன்னு தெரியல. ஸ்கூல் கிரவுண்டு பா, சரியான மொட்டை வெயில் நிற்கிறேங்க. உங்களுக்கு சித்தே கழிச்சு கண்டினியூ பண்ணான்னு இருங்க. திருச்சூருங்க, திருச்சூரில் மடவண்டி கிளப். மடவண்டி அப்படின்னா மடவண்டினா எம்மட வண்டி, என்னோட வண்டி.
S and R M tech.
எஸ்என்ஆர்எம் டெக், இவர் தாங்க சரத்து. இவர் தான் இந்த இதை நடத்துகிறவருடைய ஓனர். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
இதுதான் நடத்துகிற ஒரு வண்டி. எப்படி வச்சுருக்கிறாரு அவரு, சில்வர் கலர்லாம் போட்டு உள்ளே என்ன வச்சுருக்கிறாரு?
Power steering.
Fog lamp, power steering, power window, water bottle,
அப்புறம் அதெல்லாமே சொல்லுவாங்க.
power window எப்படி வச்சுருக்காங்க பாருங்க, செட் பண்ணி அழகாக நல்லா பண்ணி வச்சுருக்கிறாரு.
அப்புறம் வேகனாரோட இல்லை, வேகனாரோட வீலு.
ஸ்விஃப்டோட ஸ்டேரிங், வேகனாரோட ஸ்டேரிங். ஓ, ஸ்டேரிங் வீல் வந்து வேகனாரோடது, வேகனார். சரி, ஓகே. அப்படியே நம்ம கொஞ்சம் நிழலுக்கு போய்ங்க கண்டினியூ பண்ணலாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு வாங்க, ஒரே வெயிலாக இருக்குது. இங்கே பாருங்க, நம்பர் பிளேட்டே வந்து பிஏபி டென்னு ஸ்டைலு பாபு.
அதே நம்பர் பிளேட் வந்து ஏய் போலீஸ் பிரச்சனை வருங்களா?
ம், ஓ, நம்பர் மாதிரி டீ போர்டு இல்லைங்க.
டி போர்டா?
இங்கே பாருங்க, எம்பிஎஃப்ஐ இன்ஜினு.
அதே
இதுக்கு வந்து ஃபோர்டுடைய டர்போ மாட்டிக்கிறாங்க. வேறு லெவலு.
C C C
கூட்டி இருக்கு.
ஓ, சிசி கூட்டி இருக்குது.
இது இது
தௌசண்ட் சிசி.
சிசி கூட்டிக்கு ஹெட்லைட்டு. ஓ, இது வந்து முன்னாடி இது மாட்டேங்குது ப்ரொஜெக்டரு.
ப்ரொஜெக்டர்.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்க,
Shock absorber.
shock absorber, disc brake, disc brake, front disc brake, back disc brake. இங்கே பாருங்க caliper, back wiper, defogger, amp, sub. இங்கே பாருங்க
Defogger glass,
defogger glass.
rear washer,
Oh, rear washer, rear washer, rear wiper, rear washer.
wiper ഇല്ലാതെ.
இதுதான் ஆல்டர் இந்த வண்டியில் மெயினான விஷயம்.
Power window உண்டா?
பவர் விண்டோ நாலு.
பவர் விண்டோ இருக்கு இருக்கு.
பவர் விண்டோ உண்டு, பவர் விண்டோ.
ஆ, பவர் விண்டோ உண்டு, power window உண்டு, பவர் விண்டோ, ஆம்ரெஸ்ட்டு நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது வண்டி,
Power window, armrest, four speaker.
நல்லா பண்ணி வச்சுருக்காங்க, சூப்பர். சரி, அப்படியே அடுத்த வண்டி ஸ்பெஷலான வண்டி இருந்தால் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் இப்போ கூப்பிட்ருக்குறாங்க உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும், எல்லோரும் அப்படியே உள்ளே போயிட்டுருக்குறாங்க. என்ன வெயிலுங்க, செம வெயில், அடித்து பட்டையை கலப்புது. ஆனால் வண்டி எல்லாம் ஒவ்வொரு வண்டியும் அடிபொலி, வேறு லெவல் பண்ணி வச்சுட்டாங்க உண்மையாலுமே. நான் உங்களுக்கு எல்லாம் ட்ரோன் ஷாட் காமிச்சிருப்பேன். ரித்திக்கு ட்ரோன் எடுத்துகிட்டு இருக்கிறாரு ஒன்றா வந்துடும் வந்துடும் ட்ரோன் ஷாட் கண்டிப்பாக போட்டுடலாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் அவங்க நூற்றி இருபது அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்களாம்மா. எழுபது வண்டி எழுபத்தொரு வண்டி வந்திருக்குதுங்க. இன்னும் பாதி பேர் வந்துட்டுருக்குறாங்களாம்மா, விட்டு விட்டு நிறைய பேர் வரலிங்களாம்மா. இதுதான் நடக்கிற இடம், ஃபங்க்ஷன். எவ்வளோ கூட்டம், ஃபங்க்ஷன். ஜூஸ் கொடுத்துருக்காங்க, போய் ஜூஸ் வாங்கிட்டு வந்துடலாங்க. சரி, நம்ம கூறணும், முதல்ல கால் வலிக்குது, போய் ஒரு பிஸ்கட் ஒரு ஜூஸ் போட்டு வந்துடலாம். ஒரே வெயிலாக இருக்குதுங்களா. சரி, ஜூஸ் போட்டு ஏனுங்கண்ணா வரட்டு வரட்டு வாங்க. நல்ல வெயிலுக்கு ஒரு பிஸ்கட் ஒரு ஜூஸ் போட்டால். சரி இருங்க, பிஸ்கட் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறோம். உள்ளே வந்தோன்னே பிஸ்கட்டு ஜூஸ் சாப்பிட்டு அப்புறம் கேக் வெட்டுறாங்க. இப்போது ஸ்டேஜில் எல்லாம் ஸ்டேஜில் கேக்கெல்லாம் வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. இனி எல்லாத்துக்கும் அப்படியே கொடுக்குறாங்க. எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரே வெயில்னா வெயில், ஏனங்க சட்டையே நனைஞ்சு போச்சு ரித்திக்கு. வண்டி வேறு வெயிலில் காயுது ரித்திக்கு. சிட்டு அப்புறம் நம்ம சிட்டு மட்டுமா காயுது, எல்லா சிட்டு வெயிலில் காய்ச்சிட்டு இருக்குது வெயில். டர்போ வண்டி தான் கொஞ்சம் பார்க்கணும், ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்க்கணும். எனக்கு அதான் ஆசையாக இருக்குது, கண்டிப்பாக ஓட்டி பார்க்கலாம். சரிங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு.
இதுதான் இந்த மோகன். அவருக்கு வந்து அவருக்கு வந்து இந்த ட்ரிப்பு ட்ரிப்பினை பற்றி ஏதாவது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்
அதாவது இங்கேருந்து லடாக்கு போயிருக்கு. அங்கே போயது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு, அதாவது உங்களுக்கு நிறைய நிறைய இடத்துக்கு நிறைய நிறைய புது புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு.
ஆ ஆ
அங்கே
தமிழில் சொன்னால் போதும்.
தமிழில் சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம்.
உங்கள் ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு டிஃபிகல்ட்டி எல்லாம் இருக்கு இல்லையா, நல்லது
ஓ.
ஓகே.
கிடைச்சிருக்கு, கெட்டது கிடைச்சிருக்கு, அந்த மாதிரி எல்லாமே வந்து சொல்லுங்க.
ம்.
ஏன்னா எங்களுக்கு எல்லாமே தெரியாது, நீங்கள் மட்டும்தான் சொல்லணும்.
அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இதை ஃபஸ்ட் டைம் எம்பட வண்டி அப்படிங்கிற ஒரு கிளப்பு மூலியமாக நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. மிஸ்டர் சரத் ஒரு சூப்பரான பர்சன், ஒரு நல்ல லவ்வபிள் பர்சன் சரத். அவருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டிலேருந்து ஃபஸ்ட்டு மாருதி எயிட் ஹண்ட்ரடில் லடாக் போயிருக்கோம். லடாக் போய் லடாக்லேருந்து கர்துங்லா, கர்துங்லா பாஸ் முடிச்சுட்டு world highest motorable pass Umlingla, அந்த பாஸ் வரைக்கும் இந்த மாருதி கார் போயிருக்கு. நம்ம வந்த Maruti car first Maruti car reach Umlingla pass, first low C C vehicle seven hundred and ninety eight C C. இது எக்ஸ்பீரியன்ஸு பார்த்திங்கன்னா ஒரு லைஃப்பில் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு யாருக்குமே கிடைக்காது. அது மாருதி காரில் போகும்போது அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. ஒரு வித்தியாசமான ஃபுட்ஸுங்க, வித்தியாசமான மனிதர்கள், நிறைய பேர் தங்க நம்ம மீட் பண்ணோம். இந்த வண்டியில் ஏசி இருந்தும் ஏசி போடாமல் நான், என்னோடய சன்னு, அப்புறம் என்னோடய ஒய்ஃபு மூணு பேரும் ஃபேமிலியோடு போனோம் லடாக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு ஸ்டேட்டும் மாறி மாறி போகும்போது அது உங்களுக்கு ஃபுட்டு எல்லாமே கொஞ்சம் சிரமமாக தான் உங்களுக்கு இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது வந்து அது வார்த்தைகளாலேயே சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. அது நான் லடாக் போகுமா, இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் லடாக் போகுமான்னு ஒரு சந்தேகத்திலேயே நான் போயிட்டு இருந்தேன். பட் லடாக் போயிட்டேன். லடாக் போனதுக்கப்புறம் கர்துங்லா போகலான்னு பிளான் பண்ணி கர்துங்லா போனோம். பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் அடி, seventeen thousand nine hundred eighty two feet அங்கே போய் ரீச் பண்ணிட்டேன். அது ரீச் பண்ணி மனசில் ஹண்ட்ரட் பர்சன்ட் தைரியம் வந்துருச்சு. சரி, எப்படியாவது இந்த வேர்ல்டு ஹையஸ்ட் மோட்டரபிள் பாஸ் உம்லிங்கில் போயிடணும் அப்படின்னு. அதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்தேங்க. அந்த ரிஸ்க்கு தான் என் லைஃப்லேயே எடுத்த ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கு. ஏன்னா அந்த ரோடு வந்து அந்த மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக லடாக்கு, லடாக் டு ஹன்லே, ஹன்லே டு அப்புறம் உங்களுக்கு உம்லிங்லா. அந்த உம்லிங்லாங்கிறது பத்தொம்பதாயிரத்தி இருபத்தி நாலு அடி, nineteen thousand twenty four feet. அந்த ஃபீட்டுக்கு போகும்போது மட்டும்தான் இந்த Maruti car Maruti eight hundred அப்படியே அழுதுருச்சு வண்டியே வந்து. ஃபஸ்ட்டு கியரில் தான் போச்சு. நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர்லாம் ஃபஸ்ட்டு கியர்லேயே அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ தூரம் போய் அந்த இடத்த ரீச் பண்ணணும். ஏன்னா இந்த மாருதி கார் வந்து எத்தனையோ பேர் நான் கிளம்பும்போது அவ்வளோ நெகட்டிவாக சொன்னாங்க. இந்த மாருதி கார் ஓல்டு, பழைய ஜாமானத்துக்கு தான் போகும், அப்புறம் பேரிச்சம்பழத்துக்கு தான் போகும் அப்படின்னாங்க. ரொம்ப ஓல்டு கார், இதெல்லாம் கன்ஃபார்மாக போகாதுன்னு எல்லாம் நெகட்டிவ்.
எல்லாமே சொன்னது. பட் இதை நான் வந்து பாசிட்டிவாக பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறக்காக நான் இந்த காரை எடுத்துகிட்டு போயே ஆகணும்னு சொல்லி இந்த வேர்ல்டு ஹையஸ்ட் மோட்டரபிள் பாஸ் போய் டச் பண்ணிவிட்டு என்னோடய ஃபுல் அதோட லைஃப் ட்ரீம் அச்சீவ்மெண்ட் அதை நான் முடிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கு வந்து எல்லாத்துக்கும் thanks, thank you so much. உங்களையெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட் டைம் கேரளாவில் இவ்வளோ பெரிய மீட்டப்புக்கு நான் வந்திருக்கிறேன். மிஸ்டர் சரத் வந்து என்னை இன்வைட் பண்ணிக்கிறாரு. எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. Thank you, thank you so much. சாப்பிட போகிறோங்க. கொண்டாங்க பிளேட்டு. என்னென்ன வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே இருக்குதுங்களாம்மா. அதனால் சாப்பிட்டு உங்களுக்கு என்ன இருக்குது? ரைஸ் இருக்குது, சிக்கன் குழம்பு இருக்குது, என்னென்ன இருக்குது? ரைஸு, சிக்கன் கிரேவி மாத்திரம்.
பீஸ் ரைஸ்
பீஸ் வேண்டாம். கொஞ்சம் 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 ஆ போதும். ம் பீஸ் வேண்டாம், போதும்.
பீஸ் வேண்டாமா சார்?
ஓகே, அது போதும். அது என்ன?
Achar achar pickle pickle
ஆ pickle வேண்டாம். இது
veg veg
ஆ veg. அது
achar pickle pineapple.
pickle வேண்டாம், போதும். ஆ pineapple மதி, ஒரு பீஸ். அதே ஏன் தங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பாடி கண்டிஷன் ரெடியாக இருக்குது. அதனால் கண்டதையும் கெடுதியும் சாப்பிட்டு தான் வந்துருச்சுன்னா வேண்டாம், போதும். இது கொஞ்சம் கேடு வாங்கிட்டா வேலை முடிஞ்சது. சரிங்க, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க.
അതുപോലെ തന്നെ Tirupur നമ്മുടെ മോഹൻ എന്ന് പറഞ്ഞ ചേട്ടൻ വന്നിട്ടുണ്ട്. ആളും ചെയ്തിട്ട് തന്നെയാണ്.
Thank you. நீயும் சரத்து விடு. Sarath Sarath. Special tribute to All India Trip Riders team Mede Vendi. Thanks to E club and Sarath. Thank you, thank you so much. Our invite பண்ணி இவ்வளோ ரெஸ்பெக்ட் மரியாதையெல்லாம் கொடுத்து எங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு பரிசெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. Thank you, thank you so much. ஒவ்வொரு வருஷம் கூப்பிடுங்க, கண்டிப்பாக வருவோம். எவ்ரி இயர் வந்துடுவோம்.
உங்களுக்கு உங்களுக்கு தமிழ்நாடு நிறைய மெம்பர்ஸ்നെ கேன்வாஸ் பண்ணு.
வரணும் வரணும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும், ஷூராக வரும். இந்த வருஷம் மூணு வண்டி வந்திருக்கு, நெக்ஸ்ட் இயர் முப்பது வண்டி வரும். Thank you. Special tribute to All India Trip Riders team எம்மட வண்டி இதுதான். எவ்வளோ பெரிய அவார்டு கொடுத்துருக்காங்க கேரளாவிலேருந்து கூப்பிட்டு நம்ம ஆல் இண்டியா ட்ரிப் போய் லடாக் வரைக்கும் போயிட்டு வந்தோம். நம்ம அதுக்கு நம்ம சிட்டுக்குருவி எங்கே நிற்கிறேன்னு கேட்குறீங்களா? அடிக்கிற வெயிலுக்கு ஏன் கேட்குறீங்க? அங்கே பாருங்க, சிவனேன்னு கொண்டு போய் வெ வெயில் நிழலை நிற்க வச்சுட்டேன். எத்தனை வண்டி வெயில் நிற்கிது, அடித்து பிரிக்குதுங்க வெயில். இங்கே பாருங்க, ஒவ்வொரு வண்டி அழகாக பார்த்தீங்கன்னா இதில் டைப் டூ ஏந்தாங்க செமையாக இருக்குது பாருங்க. கேசிஇ இதுதான் அவார்டு வாங்கிச்சு. இந்த வண்டி தான் அவார்டு வாங்கிச்சு. இவங்க வந்து அவார்டு கொடுக்குறாங்க. டைப் எஸ்எஸ்ஐடிக்கு வந்து ஒரிஜினாலிட்டிக்கு ஒரு அவார்டு, நல்லா மெயின்டைன் பண்ணவங்களுக்கு அவார்டு, ஸ்டாக் ஆல்ட்ரேஷனுக்கு ஒரு அவார்டு, ஸ்டாக் ஒரு அவார்டு, டைப் ஒன்றுக்கும் ஸ்டாக் அவார்டு, மெயின்டெனன்ஸு, இது அந்த லுக்கு, இந்த ஆல்ட்ரேஷன் இதெல்லாம் இதான் இங்கே வரும். இந்த வண்டி எப்படி இருக்குதுன்னு ஏகப்பட்ட வண்டி alloy wheel இருக்குதுங்க. டைப் ஒன்று, டைப் டூ, டைப் த்ரீ எல்லாத்துக்கும் அவார்டு கொடுத்தாங்க. ஒரிஜினலுக்கு ஒரு அவார்டுங்க, ஸ்டாக் அதான் ஸ்டாக் அதுக்கு பேர், ஸ்டாக் ஒரு அவார்டு, ஆல்ட்ரேஷன் பண்ணதுக்கு ஒரு அவார்டு, அப்புறம் இன்னோவேட்டிவான கார் அதுக்கு ஒரு அவார்டு, இந்த மாதிரி அவார்டு கொடுத்தாங்க. நம்மளுக்கு வந்து ஆல் இண்டியா ட்ரிப் ரைடுன்னு கொடுத்துருக்காங்க ஒரு அவார்டு. ரொம்ப thanks சொல்லிடுவோம். இவங்களுடைய இது வந்து மெடே வண்டி, மெடே வண்டி அப்படி எம்மட வண்டி அப்படின்னா எம்மட வண்டி, என்னோடய வண்டி, நான் மூணு சொல்லுவோம்ல எப்பட வண்டி அப்படின்னு, அந்த மாதிரி மலையாளம் தமிழும் கிட்டத்தட்ட தமிழ்லேருந்து தான் மலையாளம் வந்திருக்குன்னு நினைக்கிறேனுங்க. அதனால் கிட்டத்தட்ட பாஷையெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது பேசுகிறதுக்குங்க. உண்மையுமே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் தான் சொல்லணும் நம்ம டிஎம்எஃப் எப்படி இருந்ததுன்னு. ஒரே இடத்துல இத்தனை சிட்டுக்குருவிகள். நீங்கள் அந்த ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து எத்தனையோ விதமாக வந்து இந்த மாருதி வந்து கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல காரு வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு மாருதி காரை தான் வச்சு அந்த காரை தான் ஓட்டி பழகி, நம்ம இப்போ இந்த அசீர் அவர் கூட பேசும்போது நம்ம நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மாருதி கார் ஓட்டினது, பழகுனது, வாங்கினது எல்லாமே இந்த கார் மாருதி காரு. ஆனால் வந்து ஒரு புது கார் வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் வந்த உடனே அந்த காரை வாங்கிட்டு இதெல்லாம் காரா, ஃபைவ் ஸ்டார் தான் நம்பர் ஒன் டாப் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க நிறைய பேர். அதெல்லாம் வந்து அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வச்சுங்களேன். பட் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கார் வந்து வாங்கியிருப்பாங்க. ஏன் இப்போ நம்மள் க கணவன் கூட பின்னிட்டு தான் நின்றுட்டுருக்கிறாரு, அவரும் மாருதி கார் தான் வாங்கியிருக்கிறாரு. எடுத்து ரெடி கேஷ் கொடுத்தா வாங்கினீங்க, லோன் போட்டு அதை கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஷ்டத்தில் வாங்கிட்டு இருக்கிறாங்க கார். உண்மையாலுமே விரலுக்கு ஏற்ற விற்கும், கரெக்ட், அருமையாக சொன்னீங்க, விரலுக்கு ஏற்ற விற்கும், அழகாக சொன்னார் பாருங்க. அந்த மாதிரி வந்து நம்ம அளவுக்கு என்ன வசதியோ நம்ம அந்த கார் தான் வாங்கி ஓட்ட முடியும். அந்த வகையில் வந்து மாருதி காருங்கிறது இன்றைக்கி யாராக இருந்தாலும் வாங்கி ஓட்டலாம். இன்றைக்கி ஒரு டூ வீலரே வந்து இன்றைக்கி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கேளு இல்லை, எல்லாமே எழுபதாயிரம் எண்பதாயிரம். ஹோண்டா ஆக்டிவா ஒரு ஒரு லட்சம் ஒரு லட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிது ஹோண்டா ஆக்டிவா. இந்த மாருதி கார் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு மலிவான காரோ ஒரு தரமில்லாத காரோ அப்படிலாம் ஒரு நாளும் நீங்கள் நினைக்காதீங்க. மாருதி அப்படிங்கிறது வந்து தங்கம், இந்த காலத்துல இல்லை, எந்த காலத்துலையும் இது தங்கம், சொக்க தங்கம். என்றைக்குமே வந்து இந்த காருக்கு வந்து அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை உண்டுங்க. நானும் மதிப்பு மரியாதை அவ்வளோ கொடுக்குறேன். அவர் நம்ம கனகண்ணனும் அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு அந்த மாருதி வந்து. நீங்களும் காலத்துக்கு வச்சுருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு.
என்ன முதல் வண்டி தான் கடைசி வண்டி.
முதல் வண்டியாக தான் கடைசி வண்டியாக
அதெல்லாம் வாங்குவீங்க, சம்பாரிச்சிங்களா வேறு வண்டி வாங்குவீங்க. வாங்கினாலும் மாருதிக்கார பேசக்கூடாது, தப்பாக பேசக்கூடாது.
எதுக்கு வரோம்.
ஆ நிறைய டிக்கெட்டு பேசுது அந்த மாதிரி. அதனால் வந்துங்க மாருதி கார் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக வந்து, எனக்கு தெரிஞ்ச மாருதி வந்து one of the family member. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அந்த கார் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்துலேயும் அந்த கார் இருக்கும். நீங்களும் முதல்ல ஓட்டி பழகின கார் மாருதி காராக இருக்கலாம். அப்படி இது இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இங்கேருந்து இப்போ கிளம்புறோம். உங்களுக்கு ஒரு ரவுண்டு சுற்றி காமிச்சிட்டு அப்படியே நான் கிளம்புறேனுங்க. நன்றி, வணக்கம். Bye T M F.